அடுத்தபடியாக சிறப்புரையாற்றும்படி சதகத்துல்லா அப்பா கல்லூரியின் வரலாற்றுத்துறை பேராசிரியர் மதிப்பிற்குரிய சாகுல் ஹமீது அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பேராசிரியருக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யும்படி சமூக ஆர்வலர் அஸ்வின் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். யாசகம் ஆங்கில மொழிபெயர்ப்பான MENDICITY நூல் வெளியீட்டு விழாவும், அதேபோல் நீர்பரணி நூலின் அறிமுக விழாவும் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி சிறப்புரையாற்ற காத்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்ச் சமூகத்தின் அடையாளமான ஐயா வண்ணதாசன் அவர்களுக்கும், அதே போல எழுத்தாளர் நாரம்பநாதன் அவர்களுக்கும், கல்வியாளரும் சமூக பண்பாட்டு சிந்தனைகளை நுணுக்கமாக தன்னுடைய விரல் நுனியில் வைத்திருக்கக்கூடிய முஸ்லீம் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளரும் மேலப்பாளையம் கல்வி கமிட்டி தலைவருமான LKS Meeran Maideen உட்பட இங்கே இருக்கக்கூடிய எல்லா ஆளுமைகளுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, இந்த நீர்ப்பரணி என்ற நூலை பற்றிய ஒரு சிறு அனுபவத்தை நான் உங்களிடையே பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இங்கே இந்த மேடையில் பேசிகிட்டு இருக்கக்கூடிய இன்னும் சில பேர் வந்து, நாங்கள் வந்து யாசகம் படித்து விட்டோம், ஆனால் நீர்பரணி நாங்கள் இன்னும் படிக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அதுக்கு அப்படியே மாற்று, நீர்பரணியை வந்த ஒரு 3 நாட்கள்லேயே படித்து விட்டேன். யாசகம் உட்பட இன்னும் அவருடைய எழுத்துக்கள் எல்லாற்றையுமே நான் படிக்க வேண்டியிருக்கிறது. நான் ஏன் இந்த நூலை வந்து படிப்பதற்கான அந்த ஹிஸ்டாரிக்கல் அந்த கான்டெக்ஸ்டை சொன்னோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நாங்கள் சதகத்துல்லா அப்பா கல்லூரியில் எங்களுடைய வரலாற்றுத்துறை சார்பாக அடிக்கடி வரலாற்று பயணங்கள் போவது உண்டு. அப்போது இங்கே இருக்கக்கூடிய தொல்லியல் களங்கள், ஆதிச்சநல்லூர், அதே போல் சிவகலை, இதே மாதிரியான போன்ற இடங்களுக்கு போகும்போது எல்லாம் எங்களுடன் வரக்கூடிய கேரளாவை சேர்ந்த பேராசிரியர்கள் வந்து ரொம்ப ஆச்சரியத்தோடு ஒரு விஷயத்தை கேட்பாங்க. அது என்ன, அது பேட்மா நகரம், ஒரு collector, ஒரு இங்கிலீஷ் collector ஓட பேரை வந்து என்ன வச்சிருக்கீங்கன்னா இந்த ஊருக்கு ஏன் முஸ்லீம்கள் வச்சுருக்காங்க, அது என்ன பர்கிட்மா நகரம், அது என்ன கேமலா பாத்து அப்படிங்கக்கூடிய அந்த கேள்வி என்கிட்ட என்ன செய்வாங்கன்னா கேட்பாங்க. அப்போ அதை பற்றி ஒரு சிறு உரையாடல் என்ன செய்யும் சொன்னாக்க நடக்கும். ஏன்னா அவர்களுடைய பார்வையில் இதே காலகட்டத்தில் கேரளாவில் அங்கே மாப்பிளா புரட்சி பிரிட்டிஷாருக்கு எதிராக தீவிரமாக நடந்து கொண்டிருந்தது. ஆனால் இங்கே எப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்குன்னா, இந்த பிரிட்டிஷ் ஆஃபீஸர்ஸோட பேரை அங்கே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் தங்களுடைய ஊருக்கு எப்படி அவருடைய ஒரு பேரை வந்து சூட்டியிருக்காங்க அப்படிங்கக்கூடிய அந்த கான்டெக்ஸ்டில் சில சமயங்கள் விவாதங்கள் நடப்பது உண்டு. அந்த சூழலில் தான் நான் ஃபேஸ்புக்கில் வந்து சாருடைய இந்த நூலுடைய வெளியீட்டு விழா மெட்ராஸில் நடக்கிறத பார்த்தேன். உடனே மறுநாளே போய் சார்ட்ட ஃபோன் கால் பண்ணி ஒரு சிறு உரையாடல் நடந்தது. அந்த புத்தகத்தை வாங்கி ஒரே நாளில் படித்து முடித்த ஒரு புத்தகம் தான் அது. உண்மையிலேயே மிக ஒரு அற்புதமான ஒரு புத்தகம் அது. இந்த நூலுடைய உள்ளடக்கத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு சூழலியலையும் சமூக வரலாறும் இரண்டும் சந்திக்கக்கூடிய களம்தான் இந்த நாவல். ரெண்டு விஷயம், இந்த சூழலியலும் சரி, இந்த சமூக வரலாறு பண்பாட்டு தளங்கள், இந்த இரண்டுமே சந்திக்கக்கூடிய களம்தான் இந்த நாவல். இந்த நாவலில் மிக முக்கியமான கதையின் நாயகனே வந்து பரணி தான், தாமிரபரணி. அதனால தான் அந்த நாவலுக்கு அவர் வந்து நீர்பரணின்னு வச்சிருக்கார். ஒரு வெள்ளம், இந்த ஆற்று நீரால் வரக்கூடிய ஒரு வெள்ளம் இங்கே இருக்கக்கூடிய சமூக மக்களுடைய வாழ்க்கையில் எது போன்ற தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது என்பதை பற்றியெல்லாம் இந்த நூல் ஒரு மிக அற்புதமான முறையில் நம்மிடையே உரையாடுகிறது. நம்முடைய வரலாற்றோட அடிப்படையில் பார்த்தோம்னா தாமிரபரணியில் பல வெள்ளங்கள் ஏற்பட்டிருக்கு. நமக்கு பேட் வந்து அவருடைய டிஸ்ட்ரிக்ட், அவருடைய கெசட்டியரில் வந்து 1810களில், 27களில், 47களில், 67, 69ன்னு சொல்லி வரிசையாக பல இடங்கள் பல முறை வந்து இங்கே வெள்ளம் வந்து நமக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. ஆனால் இந்த வெள்ளம் எப்பொழுதுமே என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய சமூக இடப்பெயர்வு, மக்களை வந்து தாங்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய இடத்தையும் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவருடைய தொழிலையும் கூட மாற்றி இருக்கிறது. அப்போ இந்த இடத்துலையும் இந்த கதைக்களம் அதுதான். சவராமங்கலம் எனக்கூடிய அந்த கிராமத்தில் தோணி தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த முஸ்லிம்கள் அங்கு 1850களில் அந்த வெள்ளத்தினால் பாதிப்பு ஏற்பட்டவர்கள் முதலில் அந்த தொழிலை கைவிட வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. அடுத்தடுத்து வெள்ளங்கள் அவங்களுடைய வாழ்க்கையை சுக்குநூறாக நொறுக்கி, அது மட்டுமல்ல அந்த ஊரில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை மட்டும் அல்ல, அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா சமூக மக்களுடைய வாழ்க்கையும் அது திசை எப்படி திருப்புகிறது என்பதை பற்றி ரொம்ப நுணுக்கமாக அவர் பதிவு செய்திருக்கிறார். நமக்கு இந்த தோணித்துறை இந்த நாவலுடைய இந்த கான்டெக்ஸ்டில் கேம்பலுடைய பேரை இந்த நாவலுக்கு வந்து அந்த ஊருக்கு வந்து கேமலாபாத்னு பின்னாடி வைக்கிறாங்க. இந்த சவராமங்கலம் அப்படிங்கக்கூடிய அந்த கிராமம் தான் பின்னாடி அது கேம்பலாபாத்தாக மாறுகிறது. அப்போது கேம்பலாபாத்துக்கு இங்கேருந்து சென்னை பயணம்லாம் போவாங்க. அந்த நாவலில் ரொம்ப அழகாக அதை பற்றி பேசியிருப்பாங்க. அப்போது அதில் ஒரு கான்டெக்ஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே ஒரு ஆர்கியூமெண்ட் வைக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய அந்த முஸ்லிம்கள் கேரளத்திலிருந்து தோணி ஓட்டுவதற்காக வந்தவர்கள், அதனால் நீங்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பட்டா போட்டு நிலத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா பேட்மா நகரமும் அதே போல் வந்து பர்கிட்மா நகரமும் உருவானதுக்கு பின்னாடி பிரிட்டிஷார் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, இனிமேல் யாருக்கும் வந்து நிலம் கொடுப்பதில்லைன்னு ஒரு நிர்வாக ரீதியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் அதையும் தாண்டி தங்களுடைய உறுதியான கருத்துக்கள் மூலமாக மாற்றுவதற்கு அவங்க என்ன ஆர்கியூமெண்ட் வைக்கிறாங்கன்னா, கேரளத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய இவங்க எங்கேருந்து வந்தாங்கன்னா 5 தலைமுறைக்கு முன்னாக கேரளாவிலிருந்து வந்தார்கள் அப்படிங்கக்கூடிய அந்த கருத்து இந்த நாவலில் இருக்குது. எனக்கு அதை படித்த உடனே ஒரு கேள்வி வந்துச்சு, உண்மையிலேயே அந்த இடத்துல இருந்து கேரளத்திலிருந்து வந்திருக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. ஆனால் அதை நம்ம கொஞ்சம் நண்பர்களிடத்தில் உரையாடும் பொழுது அதற்கான வாய்ப்புகள் வந்து பிரகாசமாகவே இருக்கிறது. ஏன்னா 16ஆம் நூற்றாண்டில் போர்த்துகீசியர்கள் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை கடற்கரையோரத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் மீது தாக்கப்பட்ட போது அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாருமே என்ன செய்றாங்கன்னா இன்லாண்டை நோக்கி வராங்க, இன்டர்லாண்டுக்குள்ளே வராங்க. அப்படி வந்த முஸ்லீம்கள் பல்வேறு இடங்களுக்கு வந்து இடம்பெறுவதாக ஒரு சில செய்திகள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் tirunelveli மாவட்டத்தில் என்னுடைய ஊர் நம்ம லத்திப்பண்ண இருக்காங்க, கல்லிடைக்குறிச்சியில் அங்கே இருக்கக்கூடிய 3 பெரும் குடும்பங்களுடைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா பொன்னானி, கோட்டாறு, கொச்சி அப்படிங்கக்கூடிய ஊர் பேரில் அந்த குடும்பங்கள் இருக்குது. இன்றைக்கும் அந்த 3 அந்த கட்சியோட பேருக்கு பின்னாடி தான் குடும்பங்கள் இருக்குது. அப்போ இதுவெல்லாம் அதற்கான சாத்தியங்கள் இருப்பதற்கான அந்த கதவுகளை வந்து திறக்குது. இது அல்லாமல் இந்த நாவலில் வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு கேரக்டர் வந்து என்ன கேட்டிங்கன்னா, ஒரு கொலுசும் பீவி கண்ணாமான்னு ஒரு அங்கே கேரக்டர் வருது. எனக்கு உண்மையிலேயே அந்த கேரக்டர் வந்து ஒரு இடத்துல உரையாடுது. அது அந்த இங்கே வந்து எப்படி ஒரு லோக்கலைசிங் இஸ்லாம், அந்த இஸ்லாத்தை வந்து லோக்கலைஸ் பண்ணக்கூடிய அந்த விஷயம் அந்த இடத்துல நடக்குது. அவங்க சொல்கிறாங்க, இந்த தாமிரபரணி தண்ணியை குடிச்சு தான் நான் வளர்ந்தேன், இந்த தாமிரபரணியுடைய பிள்ளை நான் இந்த தண்ணியை குடித்ததுக்கு அப்புறம்தான் என்னுடைய பையன் வந்து வேலூர் பாக்கியாத்து சாலியாத்துக்கு போய் ஓதன்னு நினச்சேன், அது நடந்துச்சு. என்னோட பிள்ளை ஹஜ்ஜுக்கு போகணும்னு நினச்சேனா அந்த நிகழ்வும் நடந்தது அப்படிங்கிறாங்க. எனக்கு அந்த இடத்துல நேரடியாக அதில் வந்து அந்த தண்ணியை குடித்ததுனால அப்படிங்கக்கூடிய அந்த அர்த்தத்தோட வராட்டாலும் கூட, பொதுவாக முஸ்லீம்கள் வந்து ஜம்ஜம் தண்ணீரை வந்து அறிந்துவிட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா அவங்க வந்து அதை வேண்டிக்கிட்டு அந்த தண்ணியை உண்மையிலேயே ஆழமாக பிரார்த்தித்து குடிப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து அந்த பெண் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அந்த தாமிரபரணி தண்ணியை வந்து அந்த நதியையும் எப்படி ஆழமாக நேசித்திருக்கிறார்கள் என்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு இடமாக நான் அதை கருதுகிறேன்.
பல இடங்கள்ல அதை சொல்கிறார். அந்த ஒரு இடத்துல சொல்லும்போது சொல்கிறார், இந்த தாமிரபரணி தண்ணியை பற்றி சொல்லும்போது அந்த வெள்ளம் வந்து அந்த தோணியை வந்து மூழ்கடிச்சிருது, பல உயிர்கள் போயிருது, அதில் ஒரு தம்பதி இறந்து விடுறாங்க. அப்போ சொல்கிறாரு, தண்ணீரே கபூர் குழியானது அப்படிங்கிறாரு. தண்ணீர் வந்து எப்படி கபூர் குழி ஆகும்? எனக்கு உண்மையிலே அதை படிக்கும்போது ரொம்ப ரசித்து படித்த இடம் அது. அதே போல் தங்கம் மணலுக்குள் புதைந்திருக்கிறதா அல்லது தங்கமே மணலாய் பொதிந்து இருக்கிறதா அப்படிங்கக்கூடிய இடத்துல அந்த தாமிரபரணி மண்ணை பற்றி சொல்லும் போதெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு வர்ணிப்புகள். அதை படிக்கும் போதே அவ்வளோ நைச்சியம் நம்ம வந்து அந்த திரும்பவும் நம்மளை அறியாமலேயே நம்முடைய கால்கள் தாமிரபரணி மண்ணில் கால் வைக்கக்கூடிய அந்த உணர்வை நாம் வந்து என்ன செய்கிறோம்னா உணர்றோம். இன்னும் பல விஷயங்கள் நான் வந்து பேசுவதற்கு எனக்கு விருப்பப்பட்டாலும் கூட இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு கேரக்டர் இந்த நாவலில் வருது. அது என்னன்னா, இதுக்கு முன்னாடி பேசினவங்க எல்லாருமே இந்த நாவலை பற்றி பீடிகை போட்டாங்க. உண்மையிலே இந்த நாவல் வந்து ஒரு பீடிகை தன்மையோடு இருக்கக்கூடிய ஒரு நாவல் தான். அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இந்த நாவல்லையே அவர் வந்து ஒரு கேரக்டர் பீடிகையோடு அந்த அந்த ஓல்டு லேடி, அந்த அந்த கண்ணாமா அப்படிங்கக்கூடிய அந்த கேரக்டர் வந்து ரெண்டு முறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது என்னன்னா ஃபாத்திமா உடைய கதை, கன்னி ஃபாத்திமா அப்படிங்கக்கூடிய கதை. அந்த கன்னி ஃபாத்திமா அப்படிங்கக்கூடிய பெண், அவள் ரொம்ப அழகான பெண்மணி. அவளை ஒரு பிரிட்டிஷ் ஆஃபீஸர் பார்க்குறான். அவருடைய முகத்தில் இருந்து அவருடைய முடி வரைக்கும் அவருடைய அழகை ரசிக்கிறான். அங்கே இருக்கக்கூடிய அந்த குடும்பம் அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, அந்த பெண்ணை குழி தோண்டி உள்ளே புதைச்சி என்ன செய்கிறாங்கன்னா, இவன் இங்கிருந்து போனதுக்கப்புறம் நம்ம பிள்ளையை நம்ம வந்து என்ன செய்யலாம்னா காப்பாற்றிக்கலாம், அவங்களுக்கு எப்படி ஒழிச்சு வைக்கணும்னு தெரியலை. கடைசி என்ன செய்கிறான்னு சொன்னாக்கா, அந்த அந்த ஆஃபீஸர் போனதுக்கப்புறம் அந்த பெண்ணை தோண்டி எடுக்கும்போது அவள் உயிரோட இல்லை. அதனால தான் அந்த குடும்பத்தில் வரக்கூடிய ஒவ்வொருத்தருடைய பேரையும் ஃபாத்திமாங்கக்கூடிய முதல் முன்னெடுத்தாக பேரை வச்சு அழைக்கக்கூடிய அந்த பண்பாட்டை அவர் சொல்கிறாரு. இந்த கதை அநேகமாக தமிழகத்தில் பல இடங்களில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தான் நினைக்கிறேன். சமீபத்தில் கூட ஒரு திரைப்படத்தில் கூட இந்த கதையை மையமாக வச்சுருந்தது. நான் சார்ட்ட பேசும்போது ரொம்ப ஆச்சரியமாக கேட்டேன். நான் இந்த நாவலை படித்ததுக்கு பின்னாடி எங்கள் அம்மாட்ட போய் பேசினேன். எங்கள் அம்மாட்ட போய் பேசினதுக்கு பின்னாடி எங்கள் அம்மா ஒரு கதை சொன்னாங்க. நம்ம ஊர்லேயும் அப்படி ஒரு மரபு இருந்தது. ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் ஏதாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கன்னிப்பெண், வயதுக்கு வந்த பெண், அவள் திருமணம் ஆகாமல் இறந்து விட்டால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய சொந்த பந்தங்கள் இருக்கக்கூடிய பெண்மணிக்கு திருமணத்திற்கு ஏற்பாடாக இந்த பொண்ணுக்கு எப்படியெல்லாம் வாங்கி கொடுப்பாங்களோ அதே மாதிரியான சேலை உட்பட பல்வேறு விதமான பொருட்களை வாங்கி கொடுப்பாங்க அப்படிங்கக்கூடிய அந்த செய்தியை வந்து நான் வந்து படித்தேன். உண்மையிலேயே எங்கள் அம்மா அதை பகிர்ந்துக்கும் போது இந்த நாவலோட இன்னும் அதிகமாக கனெக்ட் பண்ணுறதுக்கான அந்த விஷயம் வந்து இன்னும் அதிகமாகவே இருந்தது.
அதே போல் இன்னும் அவர் சில நம்ம இங்கே இருக்கக்கூடிய சோழியங்குடுமி சும்மா ஆடுமா அப்படிங்கிறதுக்கும் ஒரு இடத்துல இன்னும் சொல்ல போகிறா இருந்தால் அவர் இன்னொரு இடத்துல சொல்கிறாரு. அவர் ஒரு சொல் வந்து எனக்கு இந்த ஹராத்தில் போவான் அப்படிங்கக்கூடிய வார்த்தையை ரொம்ப திட்டுறதுக்காக பயன்படுத்துவாங்க. எனக்கு முத முதல்ல இப்போ தான் அது தெரிஞ்சுது. அது வந்து ஹராத்தில் பிறந்தவன் அப்படிங்கக்கூடிய அந்த வார்த்தையை வந்து ரொம்ப அழகாக என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னாக்க சரியான பொருத்த வேண்டிய இடத்துல எல்லாத்துலேயுமே அந்த கதை வருகிறது. இன்னும் பல விஷயங்கள் இந்த நாவல் வந்து பேசுகிறது. அதே போல் வந்து இவங்க எல்லாருமே இங்கே பேசின மாதிரி மோகனா அப்படிங்கக்கூடிய ஒரு கேரக்டரை பற்றி பேசினாங்க. அதில் முடிக்கும்போது அழகாக முடிச்சிருப்பார். கூத்து என்பது இரவை பகலாக்குவது, கூத்தி என்பது பகலை இரவாக்குபவள் அப்படின்னு சொல்கிறது உட்பட பல்வேறு விதமான செய்திகளை வந்து அவர் இந்த நாவலில் வந்து என்ன செய்றாருன்னு சொன்னாக்கா ஒரு உரையாடி இருக்கார். உண்மையிலேயே கிட்டத்தட்ட ஒரு 150 ஆண்டுகால ஒரு சமூக சூழலியல் வரலாறை நம்ம படித்து புரிந்து கொள்ள வேண்டும்னா இந்த நாவல் வந்து உண்மையிலே ஒரு மாபெரும் திறப்பு. இந்த நாவலில் வந்து நீங்கள் படிக்கும்போதே அவர் அந்த எக்காலஜியை கொண்டு வந்து நிறுத்துவார் பாருங்க. ஒவ்வொரு அந்த நாவலுடைய, நான் வந்து இதை ரொம்ப மிகைப்படுத்தி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, தயவு செய்து நீங்கள் அதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த நாவலில் பல பறவைகள் வருது, பல மரங்கள் வருது. எனக்கெல்லாம் அதில் சில மரங்களுடைய பேரே தெரியாது. அதில் அந்த நான் அவர்கிட்ட போய் கல்யாண முருங்கைன்னா எனக்கு சத்தியமாக எனக்கு தெரியாது. நான் அவர்கிட்ட தான் கேட்டேன். அந்த அந்த மரத்தோட அந்த மரம்னா என்ன எனக்கு தெரியாது, அந்த மரத்தோட இயல்பு எப்படி, அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. இந்த மரத்தோட உட்பட இன்னும் பல கேரக்டர், அக்கா குருவின்னு ஒரு அக்கா குருவின்னு ஒரு கேரக்டர் வரும். இப்படி உட்பட பல அந்த எக்காலஜியை நிறுத்தக்கூடிய இடங்கள் எல்லாமே மிக அற்புதமாக நினைச்சிருக்காருன்னு சொன்னாக்கா அவர் வந்து பதிவு செய்திருக்கார். அந்த அடிப்படையில் அவருடைய மிகச்சிறந்த ஒரு நாவலாக இது இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இன்னும் அவர் மிகச்சிறந்த நாவலை கண்டிப்பாக எழுதுவார். இந்த மேடையில் வந்து அவர் என்னிடத்துல நான் கொஞ்சம் உரையாடும் போது நான் அவர் என்கிட்ட ஒரு சொன்னது என்னென்னா, எனக்கு மேலப்பாளையத்தை பற்றி ஒரு நாவல் எழுதணும்னு சொல்லி ஒரு ஆசை இருக்குன்னு அப்படி சொன்னாங்க. கண்டிப்பாக அந்த நாவலை அவர்கள் மிக விரைவில் அவங்க எழுதுவாங்கன்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இந்த நாவல் உண்மையிலேயே தமிழ் சமூகம் படித்து இந்த ஒட்டுமொத்த இந்த சமூக வரலாற்றை புரிந்து கொள்வதற்கு இந்த நாவல் பேர் உதவி புரியும் என்று கூறிக்கொண்டு எனக்கு இந்த நல்ல வாய்ப்பை அளித்தமைக்காக நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி.
அப்பா கல்லூரியின் வரலாற்றுத்துறை பேராசிரியர் சாகுலமிதை அவர்களுக்கு நன்றி.